கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே நமக்கு ஜீவனை கொடுத்து ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்து அவருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தேவன் பாராட்டின பெரிய நன்மையான காரியங்களுக்காய் கிருபைகளுக்காய் கொடான கொடி நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மளோடு கூட வெளிப்படுத்தி பேசுகிற வார்த்தை ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனம் எப்படி சொல்லுகிறது? சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். இந்த வார்த்தையை இந்த நாளில விசுவாசிக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிற காரியம், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். எதெல்லாம் நீங்கள் இழந்து போயிருக்கிறீங்களோ, எதெல்லாம் நீங்கள் இழந்துட்டேன்னு நினைக்கிறீங்களோ, எதெல்லாம் நான் மறுபடியும் நான் பெற்றுக்கொள்ள மாட்டேன், நான் மறுபடியும் அதை பார்க்க மாட்டேன். ஒருவேளை நீங்கள் சந்தோஷத்தை இழந்திருக்கலாம், சமாதானத்தை இழந்திருக்கலாம், அல்லது கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வரங்களை இழந்திருக்கலாம், கிருபைகளை இழந்திருக்கலாம், இல்லை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நன்மையான காரியங்களை நீங்கள் இழந்திருந்திருக்கலாம், ஊழியத்தின் பாதைகளாக இருக்கலாம், கர்த்தர் உலக பிரகாரமாய் கொடுக்கப்பட்ட வேலைகளாக இருக்கலாம். எந்த காரியத்தையும் ஒருவேளை கற்பத்தின் கனி ஒவ்வொரு மாதமும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து அது கிடைக்காம போயிருந்திருக்கலாம். ஒருவேளை அதை பெற்றுக்கொண்டு பாதியில் ஒருவேளை அதை இழந்திருக்கலாம். ஆனால் இந்த நாளில் அந்த வார்த்தையை விசுவாசிக்கிற நம்புகிற ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிற காரியம், நீ இழந்து போனது நீ திரும்ப சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்று சொல்லி கர்த்தர் இந்த நாளிலே வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறதை பார்க்கிறோம். இந்த இடத்துல பார்க்கிறோம், தாவீது அவன் மனுஷரும் அந்த பட்டணத்திற்கு வந்தபோது இதோ அது அக்கினியினால் சுட்டரிக்கப்பட்டது என்றும் தங்கள் மனைவிகளும் தங்கள் குமாரரும் தங்கள் குமாரத்திகளும் சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட்டார்கள் என்று கண்டார்கள். அப்பொழுது தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்களும் அழுகிறதற்கு தங்கள் பலனில்லாமல் போகும் மட்டும் சத்தமிட்டு அழுதார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். சகல ஜனங்களும் தங்கள் குமாரங்களும் குமாரத்திகளும் மன கிளேசம் உள்ளதுனால அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லி தாவீது தேவனாகிய கர்த்தருக்குள்ள தன்னை திடப்படுத்தி கொண்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். எல்லாம் சிறைப்பட்டு போனதுனால தாவீது எல்லாவற்றையும் இழந்துட்டான் அப்படின்ற ஒரு நெருக்கமான சூழ்நிலை, அந்த மா அந்த நெருக்கமான சூழ்நிலையில அந்த எல்லாவற்றையும் இழந்துட்டோமே என்று சொல்லி கண்ணீரோடு வேதனையோடு அந்த துன்பத்தின் மத்தியிலும் கூட தாவீதோடு கூட கர்த்தர் இருந்தார். தாவீதோடு கூட கர்த்தர் இருந்தார். தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். இந்த இழந்து போன சூழ்நிலையிலும் இந்த நெருக்கமான சூழ்நிலையிலையும் தாவீது கர்த்தரிடத்துல எப்படி இருந்தான், கர்த்தருக்குள்ள எப்படி இருந்தான் அப்படின்னா தன்னை திடப்படுத்தி கொண்டான். அப்படி திடப்படுத்தி கொண்டதுனால தான் இந்த இடத்துல பார்க்கிறோம், தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டனையை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனோ என்று கேட்டான். அதற்கு அவர் சொல்லுகிற காரியம், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் நீ திருப்பிக் கொள்வாய், சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்று சொல்லி பார்க்கிற பத்தொன்பதாவது வசனத்துல பார்க்கிறோம்.
அவர்கள் கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றிலும் சிறியதாகிலும் பெரியதாகிலும் குமாரரிலும் குமாரத்திகளிலும் ஒன்றும் குறைவிடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பிக் கொண்டான். எல்லாவற்றையும், எல்லா ஆடு மாடுகளையும் தாவீது பிடித்து கொண்டான். அவைகளை தங்கள் மிருக ஜீவன்களுக்கு முன்னாக ஓட்டி இது தாவீதின் கொள்ளை என்றார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். எதெல்லாம் தாவீது இழந்தானோ, எதெல்லாம் இழந்துட்டோன்னு நினைச்சானோ, ஆனால் தேவனுடைய சமூகத்துல அவன் இருதயத்தை அவன் திடப்படுத்தி கொண்டதுனால, கர்த்தருக்குள்ள அவன் தன்னைத்தானே திடப்படுத்தி கொண்டதுனால அவன் இழந்து போன காரியம், அவன் பயப்பட்ட காரியம் எல்லாவற்றையும் கர்த்தர் தாவீதுக்கு திருப்பி கொடுத்தார். எல்லாரும் சொல்றாங்க இது தாவீதின் கொள்ளை என்று சொல்லும்படியாக கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில இதே மாதிரி தாவீதை போல எல்லாம் இழந்துட்டோம், இனி அவ்வளவுதான், இதை திருப்பி நம்ம பார்க்க மாட்டோம், திருப்பி நான் இதை நான் என்ன என்னோட வாழ்க்கையில நான் இதை காண மாட்டேன், நான் இழந்துட்டேன்னு சொல்லி யாரெல்லாம் துக்கத்தோட கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிறீங்களோ, கர்த்தர் சொல்லுகிற காரியம் அன்னைக்கு தாவீது திருப்பி கொண்ட மாதிரி, தாவீதினுடைய கொள்ளை என்று சொல்லி எல்லாரும் சொன்ன மாதிரி தாவீதுக்கு செய்த கர்த்தர் நான் அவர் சொல்லுகிற காரியம், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய், நான் சகலத்தையும் நான் உனக்கு திருப்பி கொடுப்பேன் என்று சொல்லி கர்த்தர் இந்த நாளிலே வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். அவர் அபிஷேகம் பண்ணின தாவீதை மறக்காதபடிக்கு அன்னைக்கு குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரும் மறந்த போதிலும் கர்த்தர் தாவீதை மறக்காமல் அவரை தேடி போய் அபிஷேகம் பண்ணின கர்த்தர், யாரெல்லாம் கர்த்தர் அபிஷேகம் பண்ணாரோ, யாரெல்லாம் கர்த்தர் தெரிந்து கொண்டாரோ அவர்களை மறக்காதவராய் மறவாதவராய் இழந்து போன எல்லாவற்றையும் கர்த்தர் இந்த நாளிலே திருப்பிக் கொள்ள தேவன் உதவி செய்ய போகிறார். ஆமென்.